வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரக்கச் சொல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி எம்பியின் அருளாசியோடு ஜோதிடம் மிக எளிமை ஆறாவது பதிவாக பூமியின் இயக்கத்தை பற்றி மிக எளிமையாக இந்த பதிவை பதிகிறேன். இதற்கு முந்தைய பதிவு வாழ்வியத்தில் எப்படி வாழ்வியத்தை இயக்க வேண்டும் என்பதற்காக முந்தைய பதிவு இங்கே விட்டோம். அதன் பிறகு மீண்டும் ஜோதிடத்திற்கு வந்திருக்கிறோம். சூரியனை ஆதாரமாக கொண்டுதான் மற்ற கிரகங்கள் சுற்றி கொண்டு வருகிறது. ஏனைய நட்சத்திரங்கள், கிரகங்கள் இவை எல்லாமே. நட்சத்திரங்கள் ஜொலிப்பது கூட சூரியனுடைய ஒளியினால்தான். சூரிய கதிர்கள், கதிர்வீச்சு, ஒளியின் ஒளி இவையெல்லாம் சேர்ந்து தான் அனைத்து கிரகங்களுக்குமே உயிரூட்டம் கொடுத்து கொண்டிருக்கிறது. சூரியனில் ஏற்படுகிற புயலின் காரணமாகத்தான் அனைத்துமே நடக்கிறது. சூரியனிலிருந்து அனைத்தும் உருவாகிறது. அதிலே ஆன்மா, உயிர் சூரியனிலிருந்தே உருவாகி சூரியனையே போய் சேருகிறது என்கிறது ஆன்மீகம். இறந்த பிறகு சூரியனுக்கே தர்ப்பணத்தை சேர்க்கின்றார்கள். சரி, அது ஆன்மீகம். பூமியின் நிலை என்ன? அண்டவெளி, அண்ட பேராண்டம், மிக பிரம்மாண்டமான வெட்ட வெளி. பூமிக்கு மிக நீண்ட தொலைவில் உள்ள கிரகங்களும் நட்சத்திரங்களும் எந்தவித முகாந்திரங்களும் இல்லாமல் அந்தரத்தில் தொங்கி சுழன்று கொண்டிருக்கின்றது, பூமி உட்பட. நாம் தான் வந்து நம்ம வந்து நாம் சமதளத்தில் இருக்கிறோம், வாழ்கிறோம். பூமி தட்டையான பகுதி, சமதளமானது என்று நாம் நாம் வந்து கற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் பூமி உருண்டையானது. அது எப்படி உருண்டையானது? ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நாம் தட்டையான பகுதியில் தான் இருக்கிறோம்.
அப்படித்தான் தோன்றும். வெட்ட வெளியில் நின்று கொண்டு அல்லது மொட்டை மாடியிலே நின்று கொண்டு ஆகாயத்தை பார்க்கும்போது வானம் கொடை பிடிப்பது போல் அரை வட்டம் தெரியும். அடிக்கடி பார்த்துருப்பீங்க. அப்போது நாம் பூமியில் உச்சியில் தான் நிற்கிறோம். நமக்கு தோணும், நாம் பூமியில் உச்சியில் தான் நின்றுட்டுருக்குறோம், நமக்கு கீழே என்னன்னு தெரியாது, நாம் ஆனால் உச்சியில் நிற்கிறோம். அது அப்படி இல்லை. ஒரு பந்து, அது கால் பந்தாக இருந்தாலும் சரி, கைப்பந்தாக இருந்தாலும் சரி, பெரிய ஒரு உருண்டையான பந்து, அதை சர்க்கரையால் நினைத்து நனைத்து வைத்து விட்டோம்னா எப்படி எறும்பு சுற்றுப்பகுதியில் எல்லா இடங்களிலுமே எறும்பு மொய்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு மேல் பகுதி, கீழ்ப்பகுதி, சமதளம் அல்லது கீழே இறக்கம் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு தெரியாது, எறும்புக்கு தெரியாது. எல்லா இடமுமே அதுக்கு வந்து சமதளமாகத்தான் தோணும். மேலையும் ஏறும், கீழேயும் இறங்கும், சைட்லேயும் போகும். எறும்புக்கு எல்லாமே சமதளமாக தெரியும். அந்த பந்தின் அனைத்து இடங்களுமே சமதளம் போல தோன்றும் எறும்புக்கு. காரணம், கால் வந்து மிக பெரியது, எறும்பு மிகச் சிறியது, அதனால் அதுக்கு தெரியாது. அதுபோல் இந்த அண்டம் மிக பிரம்மாண்டமானது, மிக பெரியது. இந்த அண்டத்தில் உள்ள பூமியும் மிக பெரியது. அந்த பூமியில், அதாவது அந்த பந்தில் ஒட்டியிருக்கும் எறும்பு போல இந்த பூமியில் ஒட்டியிருக்கும் நாம தான் நம்மளுடைய நாம் நம்மளுடைய வீடு, கட்டிடம், வாகனங்கள், இப்படி எல்லாமே வச்சுக்கலாம். அந்த பூமியை பொறுத்தளவுக்கு நாம் வந்து வசிக்கிறதுக்கு தகுந்தாற் போல் சரிவிலான பகுதி பகுதியாக இருந்தாலும் மேடான பகுதியாக இருந்தாலும் அதை வந்து சமதளமாக்கி அதற்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து வீடு, கட்டிடங்கள், தொழிற்சாலைகளை கட்டி நாம் வாழ்கிறோம்.
ஆனால் எறும்பு போல தான் அந்த இந்த பூமியில் நம்ம எல்லாமே ஒட்டிகிட்ருக்குறோம். இந்த பூமி பந்தில், இந்த பூமி பந்துமே இந்த அந்தரத்தில் தொங்கிட்டு தான் இருக்குது. கீழே எந்த விதமான பிடிமானமும் கிடையாது, எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. இதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடியது எதுவும் இல்லை. ஒரு இமேஜ். நாம் வந்து ஆன்மீகத்தில் பலவிதமாக பாம்பு வந்து நம்ம இந்த பூமியை தாங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து ஒரு கற்பனை செய்திருக்கிறோம். கற்பனை வந்து நமக்கு நிறைய மாயா கற்பனைகள். இந்த தொங்கிட்டு இருக்கிற பூமி எப்போ வேணால் கீழே விழுகும், அல்லது கடகடன்னு ஆடும், எது வேணால் நடக்கலாம். அதுக்குள்ளே நான் பெரியவன் நீ பெரியவன்னு அது ஆணவம் வேறு, ஆணவம் ஆர்ப்பாட்டம். சரி, இந்த மற்ற கிரகங்கள் நட்சத்திரங்களை விட நமது பூமிக்கு மட்டும் பல சக்திகள் உண்டு. அதாவது பூமி, பூமியை தவிர்த்து கிரகங்கள், நட்சத்திரங்கள், கோள்கள் இல்லை அந்த அண்டவெளியில் இருக்கக்கூடிய அத்தனை இதுகளுக்கும் அதை விட சக்திகள் யா எதுக்கு இருக்குதுன்னா முக்கியமான சக்திகள் பூமிக்கு உண்டு. என்ன முக்கியமான சக்திகள் அப்படின்னா, முதல் புவியீர்ப்பு சக்தி. புவியீர்ப்பு சக்திங்கிறது இந்த பந்தில் எப்படி எறும்பு ஒட்டிகிட்டு இருக்குதோ அதுபோல் நாம் இந்த பூமியில் அப்படியே ஒட்டிகிட்ருக்குறோம். மேலே பறக்க முடியாது அல்லது மேலே மிதக்க முடியாது. பூமி மிதந்துட்டுருக்கு, ஆனால் நாம் மிதக்க முடியாது. இப்படித்தான் வந்து நாம் வந்து இங்கே வாசம் செய்கிறோம்.